Welcome to Face Mask தற்காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ அதிமுக சேர்ந்தவங்களே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அப்பப்போ வந்து குரல் கொடுத்துட்டு வந்தாலுமே செங்கோட்டையை நீக்கினது, அதாவது ஓபிஎஸ் நீக்கினதில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அதை எதிர்த்தார், தலைமை பார்த்திங்கன்னா ஒரு போட்டியாக வந்துடுவாருன்ற மாதிரி, எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக வந்துடுவான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் சொன்னார். இதுக்கே கட்சியை விட்டு நீக்கிட்டார். அப்போ இது நாளைக்கு நம்மளுக்கும் நடக்காதான்ற மாதிரி சீனியர்கள் நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தாலுமே நிறைய முன்னாள் அமைச்சர்கள் கையில் பார்த்திங்கன்னா பத்து எம்எல்ஏக்கள் பதினோரு எம்எல்ஏக்கள்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கையில் வச்சுருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தருன்றதுக்காண்டி ஸோ முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவாளர்கள்லாம் இந்த வாட்டி சீட்டு இல்லைன்ற மாதிரி பார்த்திங்கன்னா கொண்டு போகிறாரு. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு சீட்டு இல்லைன்னு சொன்ன அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சர்லாம் கோவமாக இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அவங்க ஆதரவாளருக்கு முன்னாள் அமைச்சர்கள் செலவு செலவு பண்ணுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சூஸ் பண்ணுற நபர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சர்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் செலவு பண்ண சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துட்ருக்காரு. எல்லா முன்னாள் அமைச்சர்களும் பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை தான் முத்து கவனிக்கிறாங்க. அந்த இரட்டை இலை சின்னம், இந்த பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம் பார்த்திங்கன்னா மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்குது. அந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சிக்கலை சந்திப்பார்னு சொல்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது சிக்கல் தருமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.